MGR Plus நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் நடந்து முடிந்த மாநாட்டில் அபரிதமான வெகுஜன மக்களுடைய சந்தோஷத்தையும் பங்கெடுப்பையும் பார்த்து எதிர்கட்சிகள் குழம்பி போயிருக்கிறார். எப்படி இதை சமாளிக்கிறது? தமிழக வெற்றி கழகத்தை தேர்தல் களத்தில் எப்படி சமாளிக்கிறது? நாமெல்லாம் ஒரு ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு கூட்டமோ ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடுனா கோட்ரு, பிரியாணி, வண்டி, வண்டிக்கு கூலி, தினக்கூலி, ஆளுகளுக்கு பேட்டா இதெல்லாம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தோமே, இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட முடியலையே. அதிகார பலம், பணபலம் இன்னும் இருந்தும் நம்மளால் கூட்ட முடியலையே. ஐம்பது வருஷமாக அரசியல் நடத்துகிறோமே, இப்படி ஒரு கூட்டத்தை, இப்படி ஒரு எழுச்சி மிகு கூட்டத்தை நம்மளால் கூட்ட முடியலையே. ஆனால் இந்த இளைஞர்கள் யாருடைய துணை இல்லாமல், ஒரு பத்து பைசா செலவு இல்லாமல் அவங்களாவே அவங்களாவே வண்டி பிடிச்சி அவங்களாவே சாப்பாடு உண்டாக்கி இவ்வளவு பெரிய திரளாக வந்து மாநாட்டில் கலந்துட்டு ஆக்ரோஷமாக ஆரவாரப்படுத்திட்டாங்களே, எல்லாத்தையும் யோசிக்க வச்சுட்டாங்களே, இவ்வளவு பெரிய தாக்கத்தை எடுத்துட்டாங்களே, எப்படி இது சமாளிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது முதல் சின்ன உதாரணம். தமிழகத்தினுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் இதை கவரேஜ் பண்ணல. வடநாட்டு இங்கிலீஷ் சேனல்கள்லாம், வடநாட்டு தொலைக்காட்சிகள்லாம் டேரா போட்டு ஃபுல் கவரேஜ் பண்ணி இவ்வளோ பெரிய மாநாடு இவ்வளோ சிறப்பாக, இவ்வளோ கட்டுக்கோப்பாக, அதிலும் குறிப்பாக அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட பெண்களை அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் அவ்வளவு பாதுகாப்பாக அந்த இளைஞர்கள் அவர்கள் அந்த பெண்களை நடத்தி அவர்களை அழைத்து சென்று அவர்கள் வீடு வரைக்கும் பாதுகாப்பாக இருந்திருக்கிறார்களே. இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான ஒரு கூட்டத்தை அரசியலில் நாம் இதுவரை பார்க்க முடியவில்லை என்று ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அந்த கூட்டம், அந்த மாநாடு அமைந்திருக்கு. அதனால தான் எல்லாருக்கும், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் என்னடா இது, நீ எப்படி இருக்க, நம்ம எப்படி சம்பவி தேர்தல் சந்திக்கிறது, இது பெரிய சேலஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. It is going to be Tamilaga Vettri Kazhagam going to be a stumbling block for this for the election this time, and we has to we have to face tremendous challenge from Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா அப்படி நினைக்கிறதுக்கு அந்த மதுரை மாநாடுடைய கூட்டமும் ஆர்ப்பரிப்பும் ஆரவாரமும் மக்கள் வெள்ளத்தில் தலைவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு கோஷங்களும் சொல்ல முடியாத அளவுக்கு பேராதரவை கண்டு மக்கள் இவ்வளோ பெரிய ஆதரவு இருக்கா, இவ்வளவு ஆதரவு இருக்குன்னு தெரியாம போச்சு அப்படின்னு யோசிக்க வேண்டிய அளவுக்கு, திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு, உதாசீனப்படுத்த முடியாத அளவுக்கு எதிர்கட்சிகளை திக்குமுக்காட செய்கின்ற செய்திருக்கின்றன என்றால் அது மிகை ஆகாது.
அப்போ எதிர்கட்சிகள் என்ன செய்யணும்? இந்த சேலஞ்சஸ் எல்லாம் டைட் ஓவர் பண்ணணும். If they want to tide over this challenges of Tamilaga Vettri Kazhagam, they have to put on extra effort. அதுக்கு தான் நான் அடிக்கடி எல்லா டிபேட்லையும் சொல்லுவேன், ஒரு ஆட்சி கட்டிலில் மக்கள் உங்களை அமர வைத்து விட்டால் அந்த ஐந்து ஆண்டுகளும் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மக்களுக்கு மக்களுடைய நம்பிக்கையை பெறுகின்ற அளவு பெருசாக செய்யாத கூட மக்களுடைய நம்பிக்கையை பெற பொய்யாக்கின்ற அளவுக்கு, மக்களுடைய நம்பிக்கையை சிதைக்காத அளவுக்கு அரசாட்சி செய்ய வேண்டும். ஒரு மன்னர் போருக்கு போகிறாருன்னா அவர் யாரை நம்பி போவார்? அந்த வீரர்களை எதை பற்றியுமே கவலை இல்லை. அந்த வீரர்கள் குதிரைப்படை பற்றியோ யானைப்படை பற்றியோ பீரங்கிகளை கொண்டோ அஞ்சுவதில்லை. ஆனால் எதை அவர்களுக்கு என்ன தைரியம்? மன்னன் இருக்கிறார், மன்னன் முன் செல்ல நாம் பின் சொல்வோம், மன்னன் எவ்வழியோ அவ்வழியே நாமும் சொல்லி அந்த தைரியத்தில் போவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? மன்னன் மேல் அவ்வளவு நம்பிக்கை, அவர் நம்மளுடைய அரசன், நம்மளை நல்லாட்சி செய்வார் அப்படின்னு ஒரு நம்பினாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டும். அந்த இல்லாதனால தான் மக்களுக்கு வந்து இப்போ சரி, நமக்கு நம்பிக்கை தரக்கூடிய தரக்க யார் தருகிறார்களோ அந்த தலைவரை தேடுவோம் என்று மக்கள் தேடத் தொடங்கிவிட்டார்கள். இந்த மக்கள் தேடலில் சிக்கிய தலைவர், மக்கள் கண்டெடுத்த தலைவர், மக்களால் கண்டெடுக்கப்பட்ட தலைவர் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள். நமக்கு நம்பிக்கையான இவர் பேசுறதில்லை, இவருடைய உள உளவியல், இவருடைய பேச்சு, இவருடைய நடவுடை, இவருடைய பார்வை, இவர் மக்கள் மத்தியிலே எடுத்து வைக்கின்ற வாதங்கள் எல்லாமே யதார்த்தமாக இருக்கிறது. இவர் பேசுகின்ற அந்த பரப்புரையில், அந்த பிரகடனத்தில் உண்மை இருக்கிறது. அதில் அரசியல் பிம்பம் தெரியவில்லை, அரசியல் எக்ஸாசரேஷன் தெரியவில்லை. ஒன்றுக்கு நான்காக அவர் பேசவில்லை, உள்ளதை உள்ளபடியே பேசுகிறார்கள். அது எங்களுக்கு பிடித்திருக்கிறது. எங்களுக்கு பிடித்த மாதிரி, எங்களுக்கு புரிகின்ற வகையில், எளிய முறையில், எளிய பார்வையில், எளிய தொண்டனாக அவர் எங்களிடத்திலே எங்களோடு எங்களோடு இருக்கிறார். அதனால் அவரை நாங்கள் மக்கள் தலைவராக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணுறதன் விளைவாகத்தான் தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த இரண்டாவது மாநாடு பாரபத்தி கிராமத்தில் அவ்வளவு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. நல்ல முன்னெடுப்பு அந்த இரண்டாவது மாநாடு. தேர்தலுக்கு முன்னால் எட்டு மாதத்துக்கு முன்னால் தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்த போகின்ற அரசியல் தாக்கம், அந்த தாக்கம் வலுவாக இருக்கும், வியப்பாக இருக்கும், அனைவராலும் வியந்து பார்க்கப்படுகின்ற ஒரு இயக்கமாக இருக்கும், அனைவராலும் போக போக வரவேற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்புடைய ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அரசியல் தலைவராக மிளிரு மிளிருவார், ஏற்றுக்கொள்ளப்படுவார் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயமும் கிடையாது. ஏனென்றால் அடித்தட்டு மக்களிலிருந்து மேல் மேல்தட்டு மக்கள் வரை அனைத்து வெகுஜன மக்களும் திருப்தியாக பார்க்க தொடங்கிவிட்டார், நம்பிக்கையோடு பார்க்க தொடங்கிவிட்டார். ஒரு நல்ல தலைவர் கிடைத்து விட்டார். இவர் பெருசாக செய்யாவிட்டாலும் இவர் சொல்வதை செய்வார். இவர் பாசாங்கு பண்ண மாட்டார், பகட்டு காட்ட மாட்டார். அவர் பகட்டு காட்ட வேண்டும் நினைச்சால் எவ்வளவோ பகட்டு காட்டலாம். ஆனால் அவர் பகட்டு காட்டுவது காட்ட காட்டக்கூடிய மனிதரே அல்ல. அவர் மக்களுடைய கஷ்டங்களை, இன்னல்களை தன் கஷ்டங்களாக உணர்கிறார், கவலைப்படுகிறார், ஏங்குகிறார். ஏங்கு ஏங்குகின்ற மக்களை பார்த்து ஓடோடி வருகிறார். நான் வரேன்னு சொல்லி தோளோடு தோள் நிற்கிறார். அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் வாங்க சார், விஜய் சார், உங்களை நாங்கள் சிஎம் ஆக்குறோம் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாக்குகளை அள்ளி கொட்டி குவிச்சு குமிச்சு தன்னுடைய தங்களுடைய ஆசையையும் தங்களுடைய நன்றியும் தெரிவிக்கப் போகிறார்கள், அன்பையும் காட்டப் போகிறார்கள் என்பதுதான் கள நிலவரம் இன்றைக்கு. அதனால அடுக்குமொழியில் பேசுகிறதோ, தீர்மானங்களை பத்து பத்து தீர்மானம் இருபது தீர்மானங்களை போட்டு அதை விவாதித்தோ, மற்ற தலைவர்களை கேலியும் கிண்டலும் செய்து நக்கல் செய்து என்ன செஞ்சு அதை செஞ்சு பேசி அவர்களை பேசுவதோ இப்போது தேவையில்லை. எந்த நேரத்தில் எதை பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எந்த முறையில் பேச வேண்டும் அப்படிங்கிறத அவர் ஸ்டெப்ஸ் are measured. அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய ஒவ்வொரு அடியும் அளந்து எடுத்து வைக்கிறாங்க. அதனால் திட்டமிட்டு இலக்கை அடைவதற்கு தகுந்த பாதையில், தகுந்த நேரத்தில், தகுந்த ஸ்பீடில் அவங்க பயணத்தை மேற்கொள்கிறாங்க. எப்போ உயர்த்தி பேசணும், எப்போ அமைதியாக இருக்கணும், எப்போ விரிவாக பேசணும், எப்போ ரிசர்வ் பண்ணி மௌனமாக இருக்கணுங்கிறதெல்லாம் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி. எப்படி போரில் வார் ஸ்ட்ராட்டஜியோ அது மாதிரி ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் எதை எப்படி எப்பொழுது எவ்வாறு எந்த முறையில் கையாள வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் நன்கு ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் களத்தில் தேர்தல் களத்தில் இருந்த கட்சியைப் போல பக்குவப்பட்டு பயிற்சி பெற்று திகழ்ந்து திகழ்ந்து நிற்கிறது. அது அடுத்த ஓட்டத்திற்கு தயாராக இருக்கிறது களத்தில் இறங்கி. அப்படிப்பட்டது எந்த நேரத்தில் பேசுங்கிறத இப்போ சொல்கிற விமர்சகர்கள் அவளை பேசலை இவளை பேசலன்னு சொல்கிற விமர்சகர்களுக்கெல்லாம் வரும் கொஞ்ச நாளையில் உங்களுடைய பதில்களுக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் உங்களுடைய விமர்சனங்களுக்கும் அப்பப்போது அவ்வப்போது அவ்வப்போது பதில்களை கொடுத்து கொண்டே இருப்பார் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர். அப்படிப்பட்ட ஒரு அட்வான்ஸ்டு ஸ்ட்ராட்டஜியில் ஒரு யூனிக் பொலிட்டிக்கல் சினாரியோவை நல்ல ஒரு ஆழ்ந்த தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியலை இன்றைய தலைமுறைக்கும் நாளைய தலைமுறைக்கும் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு புதிய ஒரு புதிய வடிவில் ஒரு அரசியலை, அந்த அரசியலை உலகமெல்லாம் மெச்சும் அளவுக்கு ஏற்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு அரசியலை கொடுக்க போகிறார். அப்படிங்கிற ஒரு அவர் அவருடைய ஸ்டைலு, அவருடைய அவருடைய முன்னெடுப்பையும் பார்த்து மக்கள் ஈஸியாக கிராஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஈஸியாக கிராஸ் பண்ண காரணமே மக்கள் இப்பொழுது அரசியலில் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்க்ளூசிவ் பார்ட்டிசிபேட் மக்களும் பங்கெடுக்கிறார்கள், மக்களும் அதை விவாதிக்கிறார்கள், மக்கள் அதை அலசி ஆராய்கிறார்கள், பிரித்து மேய்ஞ்சு பார்க்குறாங்க, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதை கிராஸ் செக் பண்ணுறாங்க. இன் இப்படி பார்த்தா இது எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நல்லா விவாதிக்கிறாங்க, சர்ச்சை பண்ணுகிறார்கள். அப்படி பண்ணும்போது மக்கள் தெளிவடைகிறார்கள். மக்கள் தெளிவடைந்து தேடல் ஆரம்பிக்கிறார்கள். அந்த மக்கள் தேடல், அந்த வாக்காளர்களின் தேடல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய அரசியல் புரட்சியை உண்டாக்கிய போகிறது. வாக்காளர்களின் தேடல் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கித்தான் என்பதை என்னால் களத்தில் காண்க முடிகிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் உங்களிடத்தில் பெருமையோடும் அதிசயத்தோடும் ஆரவாரத்தோடும் அமைதியான முறையில் நான் உங்களிடத்தில் எடுத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கார் இதையெல்லாம் சொன்னது களத்தில் கண்ட நான் கண்ட காட்சிகள். இனி போக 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 பல்வேறு காட்சிகள் வியக்கத்தக்க வகையில் வியந்து வியந்து நின்று பார்க்கின்ற வகையில், மெய்மறந்து பார்க்கின்ற வகையில், அதிசயப்படுகின்ற வகையில், ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்கு தரப்போகிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். நமக்கு இனிமே தமிழகம் நன்றாக இருக்கும் என்பதுதான் இது ஒரு பாசிட்டிவ் நோட்டாக, பாசிட்டிவ் அப்ரோச்சாக, பாசிட்டிவ் அவுட்லுக்காக நான் பார்க்கிறேன். வெயிட் பண்ணுவோம், இன்னும் ஏழு எட்டு மாதம் இருக்குது, நல்லது நடக்கணும் நினைப்போம். நன்றி, வணக்கம்.